நீங்க மட்டும் போய் தொழுவுறீங்க, பெண்கள் மட்டும் அனுமதி இல்லாத இருக்கிறீங்க. அவங்க நாலு செவத்துக்குள்ள மட்டும் அவங்க தொழுகிறாங்களா? அது எப்படி சாத்தியப்படுமா என்ன?
ம் சரி.
இறைவன் அவங்களுக்கு மட்டும் அருள் கொடுக்குறாங்களா அப்படின்றத கேள்விங்க.
ம் சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க ஆம்பளைங்க எல்லாம் பள்ளிவாசல்ல போய் தொழுவுறீங்க, பொம்பளைங்க நாலு சோத்துக்குள்ள வச்சுக்கிறீங்க, பள்ளிவாசல் விட மாட்டேங்கிறீங்க, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் வேணாமா அப்படிங்கிறது நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விகள்லாம் எதுக்குன்னா, அவங்க இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியமான நோக்கம் நீங்க மட்டும் கிடையாது, எங்க மக்களுக்கும் சில விஷயங்களை சொல்வதற்கு இது பயன்படுது. பாத்தீங்களா, Islam மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும்ங்க பெண்கள் பள்ளிக்கு வர்ற விஷயம் இருக்குல்ல, அது உலகத்துல முத முதல்ல வழிபாட்டு தலத்துக்கு பெண்களை வர செஞ்சது Islam தான். அதுக்கு முந்தி பெண்களுக்கு அந்த அனுமதியே கிடையாது. வணங்குதா? பெண்கள் வழிபாட்டு தலத்துக்கு வரணுங்கிறத நபிகள் நாயகம் தான் முத முதல்ல உடைச்சு என்ன செஞ்சாங்க, ஏற்பாடு செஞ்சாங்க. எப்படிலாம் ஏற்பாடு பண்ணாங்கன்னா, தொழுகைக்கு ஆண்களை நோக்கி சொன்னாங்க, ஆண்களே லா தம்னவு இமா அல்லாஹி அனில் மசாஜித், பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதற்கு நீங்க தடுக்க கூடாது, புருஷமார் யாரும் தடை போடக்கூடாது. இதுக்கு முந்தி தடை போட்டுக்கிட்டு இருந்தீங்க வழிபாட்டு தலத்துக்கு போக கூடாதுன்னு சொல்லி, புருஷன்மார்கள் யாரும் பெண்களை பள்ளிவாசலுக்கு தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டளை போடுவாங்க. எல்லா நேர ஐந்து நேர தொழுகையிலையும் ஆண்களை போலவே பெண்களும் பள்ளிவாசலுக்கு வருவார்கள். என்ன வித்தியாசம்னா, முன் வரிசையில் ஆண்களும் பின் வரிசையில் பெண்களுமாக நிற்பார்கள். கலந்து கலந்து நிற்கிறது வழிபாட்டுக்கு சரியா வராது. அதனால முன் வரிசையில் ஆண்களும் தடுப்பு கூட போட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நபிகள் நாயகம் காலத்துல தொழுகைக்கு வந்தாங்க. ஆனால் பிற்காலத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம நாட்டுல தான் பெண்கள் பள்ளிவாசல் வர தடுத்து இருக்கிறாங்க. மலேசியாவுக்கு நீங்க போய் பாருங்க, பள்ளிவாசலுக்கு பெண்கள் வர்றாங்க, ஆண்கள் மாதிரி என்ன செய்யறாங்க, பெண்கள் வர்றாங்க. துபாயில போய் பாருங்க, அங்கெல்லாம் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, சவுதியில எல்லாம் வர்றாங்க. நம்ம நாட்டுல எப்படி இது வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல, ஏன் இது நுழைஞ்சிச்சு? Islam த்துல பெண்களும் தானே பள்ளிவாசலுக்கு வந்தாங்க நபிகள் நாயகம் காலத்துல, இது ஏன் தடுத்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா எங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய நூறு பள்ளிவாசல்கள்லையும் பெண்கள் இன்னைக்கு பள்ளிவாசல் வந்துகிட்டு இருக்கிறாங்க. பெண்களை நாங்க அனுமதிக்கிறோம். குறிப்பா வெள்ளிக்கிழமை பிரேயர் இருக்கலாம், அதிகமான அளவுல பெண்கள் வந்து கலந்து கொள்றாங்க. அதே மாதிரி அகல Hadhees னு ஒரு குரூப் இருக்கிறாங்க, அவங்களுடைய பள்ளிவாசல்கள் என்ன செய்யறாங்க, பெண்களை அலோவ் பண்றாங்க. இப்ப கொஞ்சம் அந்த மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எங்க மார்க்கத்தின்படி பெண்கள் பள்ளிவாசலுக்கு ஆண்களை போல வரலாம், ஐந்து நேரத்துக்கும் வரலாம், வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு வரலாம், எல்லா தொழுகையிலையும் பெண்கள் பங்கெடுத்துக் கொள்ளலாம். என்ன வித்தியாசம் என்று கேட்டால், ஆண்கள் கட்டாயமாக பள்ளிவாசலுக்கு கூட்டு தொழுகைக்கு போகணும், பெண்கள் வந்து விருப்பனா போகலாம். ஏன்னா அவங்க புள்ள குட்டி வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு கட்டாயமாக்கிட்ட சிரமமா போயிடும். அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா போய்க்கிறங்க, வீட்டுல வேணா தொழுதுக்கிறங்க பெண்களுக்கு சட்டம், ஆண்களுக்கு பள்ளிவாசலுக்கு போகணுங்கிற சட்டம். இதானே தவிர அவங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. எங்க மார்க்கத்துல இந்த விழிப்புணர்வு நாங்க ஏ கொண்டு வந்து நிறைய ஊர்ல மாற்றம் கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். விரைவில் சரியாயிரும்.